கிறிஸ்துவானவர் ஆட்டுக்குட்டி என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால் மீட்புக்காக ரத்தம் சிந்த வேண்டியவர் என்று சொல்லி அர்த்தம். மீட்புக்காக பலியாக வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டியவர் என்ற அர்த்தம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். குற்றம் இல்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய Christ வின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று அப்போஸ்தலன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய Christ, Christ வை ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால் விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்த வேண்டும். எதற்காகனா மீட்கப்படுவதற்காக. அப்ப அப்படி விசுவாசிக்கிறவர்கள் மீட்கப்படுகிறார்கள், அவர்களுக்காக அவர் சிந்தின ரத்தம் என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலன் எழுதுகிறார். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? கிறிஸ்துவானவர் ஆட்டுக்குட்டின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ரத்தம் சிந்த வேண்டியவர் அப்படி என்று சொல்லி அர்த்தம். யாருக்காக? மீட்புக்காக, நம்முடைய மீட்புக்காக. அடுத்து கிறிஸ்துவானவர் தேவ ஆட்டுக்குட்டி என்றால் தேவன் உலகத்தின் பாவத்தை நீக்க வைத்த ஒரே வழி என்று சொல்லி அர்த்தம். தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லும் பொழுது இப்ப பஸ்காவுக்கு தெரிந்து கொள்ளப்படுகிறதான அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவ ஆட்டுக்குட்டி தான். தேவன் அங்கீகரிக்கும்படியாக செலுத்தப்படுகிற பழுதற்ற ஆட்டுக்குட்டிகளாக தான் காணப்பட்டது. ஆனால் இயேசு Christ வை குறித்து, இந்த மனிதனை குறித்து இப்படியாக வசனம் தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுதுன்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, தேவன் ஒன்றான அந்த தேவன் இந்த உலகத்தினுடைய மீட்புக்காக அல்லது நம்முடைய பாவத்திற்காக ஏற்படுத்தி இருக்கிற, வைத்திருக்கிற, விசுவாசிக்க சொல்லுகிற ஒரே வழி என்று சொல்லி அர்த்தம். யோவான் 1:29 வாசிக்கிறோம். மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னான். நம்முடைய பாவங்கள் மாத்திரமல்ல, உலகத்திலே காணப்படுகிற எல்லா ஜனங்களுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவன் ஏற்படுத்தின ஒரே வழி இதுதான், விசுவாசிக்கிறோம் என்று அவன் சொல்லுகிறான். 1 யோவான் 2:2 வாசிக்கிறோம், நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். அப்ப தேவாட்டுக்குட்டி என்று சொன்னால் பலி என்று சொல்லி அர்த்தம், கிருபாதார பலி என்று சொல்லி அர்த்தம். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிறதற்காக தேவன் ஏற்படுத்தின ஒரே வழி இதுதான் அப்படின்றதை அது குறிக்கிறது. ஆட்டுக்குட்டி என்கிற உவமையின் அர்த்தம் பலி என்று சொல்லி அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளணும். ஆட்டுக்குட்டி என்று சொன்னால் இந்த இடத்துல Christ வை குறித்து சொல்லும்போது பலி என்கிறதை குறிக்கிறது. ஆட்டுக்குட்டி உவமையான வார்த்தை. இயேசு Christ நம்ம பார்க்கிறோம், மனுஷனா காணப்பட்டார். இயேசு Christ ஆட்டுக்குட்டியா? அவர் மனிதனாய் காணப்பட்டார் அல்லவா? நம்மளை போல ரத்தமும் சதையும் உடையதான ஒரு பிசிக்கல் பீயிங்காக அவர் காணப்பட்டார். ஆனால் உண்மையிலே அவர் யாரு? அவர் தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவர் தான் நம்முடைய நித்திய பிதாவாய் இருக்கிறார். அவர் தான் நம்முடைய சிருஷ்டிகராய் காணப்படுறார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், அவரே உன்னுடைய மீட்பர் என்று எழுதியிருக்கிறபடியாக அவரே நம்முடைய ஆத்மாவை நேசிக்கிறதான ஆத்துமாவுக்கு உரிமை கொண்டாடுகிறதான மணவாளனாக, நாயகனாக நம்மளை மீட்கும்படியாக ஒரு சரீரத்திலே அவர் இறங்கி வந்தார். அப்படியானால் இந்த வார்த்தை என்னதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது தெரியுமா? ஆட்டுக்குட்டினா ஓமையான வார்த்தை, அது பலியை குறிக்கிறது, அதாவது Christ வுடைய சரீரத்தை குறிக்குதுன்னு அர்த்தம். வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். நீங்க அநேக இடங்களில் நீங்க வாசிப்பீங்க சுவிசேஷ புஸ்தகத்துல, ஏன் இயேசு Christ அமைதியா இருந்தார்? இயேசு Christ ஏன் என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார்னு சொன்னார்? இயேசு Christ ஏன் சோதிக்கப்பட்டார்? இயேசு Christ ஏன் நம்மளை போல ஏன் ஜெபமெல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறார்? நான் என்னுடைய சுயமா ஒன்றும் செய்யல அப்படின்னு ஆண்டவராக இயேசு Christ ஏன் சொல்லி கொண்டு இருக்கிறார்? அவருடைய முதல் வருகை நம்மளை ரட்சிப்பதற்காக பலியாக தன்னை ஒப்பு கொடுப்பதற்காகவே வந்ததான காரியம். அவர் வந்ததான அந்த வேலையை அவர் செய்யணும். அவருடைய ரோல் அதுதான். தன்னுடைய இஷ்டத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் அந்த ரோலுக்குள்ளாக தன்னை அவர் சிறைப்படுத்தி கொண்டார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது பிலிப்பியர்ல, அடிமைத்தனத்துக்கு உட்பட்டவராக, அடிமையின் ரூபத்திலே என்று சொல்லி அர்த்தம். மனுஷன் அடிமையாக காணப்படுறான். அந்த மனுஷனை மீட்கும்படியாக அடிமையின் ரூபத்துல மனுஷ சாயலாக அவர் வெளிப்பட்டார். தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அர்த்தம். அப்படி விசுவாசிக்க வேண்டுமே ஒழிய, பரலோகத்தில் இருக்கிற இன்னொருவர் நமக்காக வந்தார், இன்னொருத்தர் நம்மளை மீட்க முடியும் என்று சொல்லி பிசாசு சொல்லி கொண்டு இருக்கிறது ஜனங்களை வஞ்சிக்கிறதான காரியம். ஆதியில சொல்லி கொடுத்தான்ல, நீ இதை சாப்பிட்டனா நீ தேவனை போல ஆயிடுவேன்னு சொல்லி கொடுத்தான் அல்லவா? அதை போல இந்த நாளில வந்தவர் இன்னொருவர், இயேசு Christ வேறொருவர் அப்படின்னு சொன்னா உனக்கு ரட்சிப்பு உண்டாயிடும் என்று சொல்லி அநேக கிறிஸ்தவர்களை விசுவாசிக்க வைத்து ஆதியில அந்த தோட்டத்துல அந்த நாட்களில் நடந்ததை போல அநேகருடைய மனக்கண்களை அவன் மூடி வைத்திருக்கிறான். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டிகர் ஒருவர் தான் நம்முடைய ரட்சகர். அவர் மட்டும்தான் நம்மளை ரட்சிக்க முடியும். அவர் மனிதனாக வெளிப்பட்டால் தான் இந்த காரியம் நடக்கும் என்பதுதான் ஆட்டுக்குட்டி என்கிற அந்த வார்த்தையினுடைய விசேஷம்.